கந்தன் ஒரு சுட்டிப் பையன். அவனுடைய அப்பா ஒரு சிறிய பொம்மைக் கடையை நடத்தி வந்தார். ஆனால் சில நாட்களாக அப்பா மிகவும் சோகமாக இருப்பதை கந்தன் கவனித்தான். பாட்டி, அப்பா ஏன் சோகமாக இருக்கிறார் என்று கந்தன் கேட்டான். கடைக்கு வியாபாரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது கண்ணா. ஆனால் கவலைப்படாதே. நாளை வளர்பிறை சஷ்டி. நாம் முருகனிடம் வேண்டிக் கொண்டால் அவர் ஒரு நல்ல வழியை காட்டுவார் என்றாள் பாட்டி. மறுநாள் காலை கந்தன் பாட்டியுடன் சீக்கிரமாக எழுந்தான். குளித்து முடித்து பூஜைக்காக தயாரானார்கள். மாலை பூஜை முடியும் வரை நாம் விரதம் இருக்க வேண்டும். நீ பழங்களும் பாலும் சாப்பிடலாம் என்று பாட்டி புன்னகையுடன் கூறினார். மாலையில் பாட்டியும் கந்தனும் பூஜைக்கு தயாரானார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த சிறிய முருகன் சிலையை சுத்தம் செய்தார்கள். வாழைப்பழம், தேன், வெல்லம், பேரீச்சை மற்றும் நெய் கலந்து சுவையான பஞ்சாமிர்தத்தை எப்படி செய்வது என்று பாட்டி கந்தனுக்கு காட்டினார். மாலை ஆறு மணிக்கு பூஜை தொடங்கியது. பாட்டி சிறிய வெள்ளி முருகன் சிலையை எடுத்து முதலில் சுத்தமான தண்ணீராலும் பிறகு பன்னீர் மற்றும் சந்தனத்தாலும் அபிஷேகம் செய்தார். கந்தன் எல்லாவற்றையும் ஆச்சரியத்துடன் பார்த்தான். அடுத்து அவர்கள் செய்த பஞ்சாமிர்தத்தால் பாட்டி அபிஷேகம் செய்தார். அதன் இனிமையான வாசனை அறை முழுவதும் பரவியது. இது முருகப்பெருமான் மீது நாம் காட்டும் அன்பு என்று பாட்டி மெதுவாக கூறினார். சிலையை மீண்டும் சுத்தம் செய்த பிறகு பாட்டி ஒரு கூடை நிறைய மல்லிகை பூக்களை கந்தனிடம் கொடுத்தார். இப்போது பூக்களை கையில் வைத்துக்கொண்டு நான் சொல்வதை திரும்பச் சொல் என்றார் அன்பாக. இருவரும் சேர்ந்து ஓம் ரகணபவச என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி ஒவ்வொரு முறையும் ஒரு பூவை முருகனுக்கு அர்ப்பணித்தார்கள். கந்தனின் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்தன. இறுதியாக பாட்டி கற்பூரம் ஏற்றினார். அதன் சுடர் பிரகாசமாக எரிந்தது. அவர்கள் அந்த ஒளியை முருகனுக்கு காட்டினார்கள். பிறகு பாட்டி ஒரு ஸ்பூன் பஞ்சாமிர்தத்தை கந்தனுக்கு கொடுத்தார். அது தேவாமிர்தம் போல் சுவைத்தது. சில நாட்கள் கழித்து கந்தனின் அப்பா ஒரு பெரிய புன்னகையுடன் வீட்டிற்கு வந்தார். ஒரு பெரிய நிறுவனம் அவருடைய பொம்மைகளை பார்த்து நிறைய ஆர்டர் கொடுத்திருந்தது. வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்தன. முருகன் தங்கள் உண்மையான பிரார்த்தனையை கேட்டார் என்று கந்தன் தன் இதயத்தில் உணர்ந்தான்.